நிறைய அவர்கள் வந்து வளர்ந்து வர ஒரு ஹீரோ நிச்சயமாக வளருவார் நாங்கள் எந்த வித வன்மமும் சிவகார்த்தியன் மீது கிடையாது வளர்ந்து வர நடிகர் சிவகார்த்தியின் அவர்கள் வளர்ந்து வரும் பொழுது வந்து இப்படி அரசியல் பின்னணியில் வந்து அவர் மாட்டக்கூடாதுன்னு தான் எங்களுடைய தாழ்மையான கருத்து வணக்க மக்களே நான் விஜயதரன் டெண்டாநாத் வரசக்தி வழியாகி ஐ ஞாயிற்றுக்கிழமை காலை பத்திருபது பேர் சுத்தமாகவே கூட்டம் கிடையாது நாங்கள் உண்மையை சொன்னால் எங்களை ஏகப்பட்ட பேர் கழி ஊற்று இதான் உண்மை கிட்டத்தட்ட இலங்கை தமிழர்கள் யாருமே இதை என்ன சொல்கிற எல்லா மாவட்டங்களையும் விசாரிச்சிருந்தோம் பராசக்தி படத்துக்கு வித வரவேற்பும் மக்கள் வழங்க இல்லை உண்மை சிவகாத்தியினுடைய என்ன சொல்கிறது சிவகாத்தியினை நேசிக்கிற ஒரு சில ரசிகர்கள் வந்து பார்க்கறது காணக்கூடிய மாதிரி இருக்குது இன்றைக்கு ரெண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை சோ இது பரிச்சோடி காணப்படுது நாள்லேயே மக்கள் வந்து இதை பார்க்கறதுக்கான ஆர்வம் காட்டாததுதான் வருத்தம் ஒரு சில நபர்கள் என்ன சொல்கிறது சிவாதினுடைய படத்தை வந்து பார்க்குறதுக்கு கணக்குரிய மாதிரி இருக்குது ஞாயிற்றுக்கிழமை உங்களை எல்லாருக்கும் தெரியும் ஒரு விடுமுறை நாள் அடிப்படையில் வந்து சிவராஜியாக நேசிக்கிற ஒரு சில ரசிகர்களும் இருக்கிறாங்க கட்டாயமாக அவங்க வந்து பார்க்குறாங்க அவங்களோட மனசை நோடிக்கணுமன்றதுக்காக எந்த விதிய பதிவும் இல்லை உண்மை நிலவரத்தை நாங்கள் பதிவிட்டு போகிறோம் இதுதான் உண்மை நாங்கள் வந்து பேக்கா எதையுமே என்ன சொல்கிறது பராசக்தி பழத்துக்கு எதிராக போ போடுவோம் என்ற இந்த நிற்பந்தமும் எங்களுக்கு இல்லை உள்ளது உள்ளபடி போடுறோம் அதான் சில நபர்கள் எங்களோட என்ன சொல்கிறது முரண்படுறது காணக்கூடியமா இருக்குது நிச்சயமாக நிதர்சனத்தை தான் நாங்கள் பதிவுறோம் இது வந்து என்ன சொல்கிறது தளபதி விஜய் அவர்களுடைய கோட்டை இந்த பொங்கலுக்கு தளபதி விஜயனாட ஜனநாயகம் வராது அதிகமான திரையர் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு நட்டன் தான் அதில் எந்த இல்லை பார்த்திங்கன்னு சொன்னால் பத்து பேருக்கு மேலே வந்தால் தான் என்ன சொல்கிறது திரையரங்கில் படத்தையே போடுவாங்க ஆனால் போதிய அளவு ஆக்கள் இல்லாதால் இன்றைக்கு காலசோ ஓடுமாண்டதே மிகப்பெரிய ஒரு சந்தேகமாக தான் இருக்குது இந்த வந்த ஒரு சில மக்கள் வந்து திருப்பி வந்து நிற்கிறாங்கன்னு சொன்னால் போதிய அளவு கூட்டம் அதாவது பத்து பேருக்கு மேலே வந்தால் தான் வந்து இந்த திரையரங்கை வந்து படத்தை திரையிடுவாங்க பத்து பேருக்கு மேலே வராட்டி அடுத்த ஷோவுக்காக வெயிட் பண்ணுவாங்க பத்தாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரவு ஆறு ஷோ வந்து கவுஸ்ஃபுல்லாக ஓடினதும் காணக்கூடிய மாதிரி இருந்தது நிச்சயமாக எதையுமே நிதர்சனத்தை தான் சொல்ல முடியும் நிச்சயமாக எதையுமே உண்மையையும் நிதர்சனத்தை தான் பேசணும் அதன் அடிப்படையில் வந்து நேற்று இரவு வந்து கவுஸ்ஃபுல்லாக அதிகமான மக்கள் வந்து பார்வையிட்டது காணக்கூடிய மாதிரி இருந்தது இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் விடுமுறை நாள் விடுமுறை நாள்லேயும் வந்து யாருமே என்ன சொல்லுங்கள் வராசக்தி படத்தை வந்து பார்த்த ஆர்வம் காட்டுகின்றதான் அர்த்தம் முடிக்குது ஏன் இதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம்னு சொன்னால் என்ன சொல்லுது தளபதி விஜய் அவர்களுடைய சினிமா பயணம் முடிஞ்ச பிறகு வந்து கூடுதலாக மக்கள் யாருமே அந்த சினிமாவுக்கு நாட்டம் கொடுக்க மாட்டாங்கன்னு தான் என்ன பொறுத்த என்னுடைய கருத்து என்ன சொன்னால் தளபதி விஜய் அவர்களுடைய சினிமா பயணம் முடிவுக்கு பிறகு வந்து திரையரங்கு நாடுறது கொஞ்சம் தான் இருக்கு மக்கள் மிகப்பெரிய அளவில் கூட்டம் அவருடைய கடைசி வந்த பத்து படங்கள் எல்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்க தளபதி விஜய்யா படங்கள் வந்து மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இந்த வீதி முழுக்க நீக்கும் அவரை உச்சம்னு ஒன்று சொல்கிறது அந்தளவுக்கு உச்சத்துக்கு வளர்ந்தது காரணம் அல்ல தளபதி விஜயக்கூடிய என்ன சொல்ல உலகம் முழுக்க இருக்கிற ரசிகர்கள் அவரை நேசிக்கிறாங்கன்றது சில நேரத்தில் நாங்கள் சொன்னால் எங்களை தற்கொலைன்றாங்க தான் உண்மை உண்மை நிலவரத்தை அவங்களுக்கு நாங்கள் போடும் பொழுது வந்து சில நபர்களுக்கு அது கசக்கலாம் நடிகர் சிவகார்த்தியின் அவர்கள் வந்து வளர்ந்து வார ஒரு ஹீரோ நிச்சயமாக வளருவார் நாங்கள் எந்த வித வன்மமும் சிவகார்த்தியின் மீது கிடையாது வளர்ந்து வர நடிகர் சிவகார்த்தியின் அவர்கள் வளர்ந்து வரும்பொழுது வந்து இப்படி அரசியல் பின்னணியில் வந்து அவர் மாட்டக்கூடாதுன்னு தான் எங்களுடைய தாழ்மையான கருத்து